தொல்லைரும் பிறவி சூடும் தலை நீக்கி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவோர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதம் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குய்வார் உண்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவாரோங்குவிக்கும் சீரோ கழன் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமள்ளன் அடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெரும் துறை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பமும் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவ புராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பன்யா கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தைதி. கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தைதி என்னுதற்கு எட்டா எழிலார் கலல் நிறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விழக்கொழியாய் என் நிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீ. பொல்லாவினையேன் புகழுமாறுன்றறிய புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றைய தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திலைத்தேனும் பெருமான் மெய்யேவோ பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கன்றனும் ஏனே மெய்யாய் தனியா இயமான நாமிமலா பொய்யாகின எல்லாம் போயகழ வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே மெய்ஞானமில்லாதே இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் ஆக்கம் அளவு இறுதியில்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பே ஆற்றத்தின் நேரியாய் சேயா நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போழ சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம் பெருமா வல்வினையன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்ற கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் உண்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தோ வஞ்சனையை செய்ய விளங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தகன்பாகி கசிந்து உள்ளொருகும் நலம் தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேசகருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராகமுதே அளவிழா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒழிக்கும் மொழியானே நீராய் உருக்கி என் ஆருயிரா நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான் அன்பரு கண்பனே யாவையுமாய் அள்ளையுமாய் சோதியனே தொல்நிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்த கொண்டுணர்வ தம் கருத்து நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்து வெவ்வேறே வந்தறிவா தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணாரமுதே உடையானே வேற்று விகார விடை குடம்பில் உள் கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரண்ணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யான மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லான் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே பாண்டி நாட்டானே அல்லற்பிறவியறுப்பானே ஓவென்று சொல்லற்கரியானே சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்து உள்ளார் சிவனடிக்கு பல்லோருமேத்த பணிந்து பல்லோருமேத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு அழகம்மை சமேத சுந்தரேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம்.